ஹாய் ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்? ஃபோர்டின் டெல்லிங் பிரின்சஸ் மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கல, கண்டிப்பாக பார்த்துட்டு வந்திருக்கேன். அப்போ அவங்களுக்கு கதை புரியும் நண்பா. வாங்க எபிசோட்டுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்க்குறா. ஓ அப்படியா, தோட்டத்தில் விளை வைக்காதா அப்படின்னு, உங்கள்கிட்டையும் தோட்டம் இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்காதெல்லாம். அப்போ நம்ம ஹீரோயின் சிரிக்கிறா, எதையை பற்றி யோசித்து பார்த்து சிரிக்கிறா. அப்போ நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குறா, கோஸ்டெல்லாம் சாப்பிடுங்கண்ணாண்டு நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கா. ஏண்டா பின்னால் நம்ம ஹீரோயினுக்கு பின்னால் அந்த சமையல்காரர் இருக்கார். நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, அப்படி நினச்சி பார்த்து பிடிங்கல அவள் பார்த்துட்டு லைனில் சொல்லிக்கிட்டு இருக்கா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பார்ட்டிக்கு உதவி செஞ்சதுக்கு அப்படின்னு இருக்கியா. உதவி செஞ்ச பெற்றோங்க, ஆனால் அவங்களெல்லாம் நம்ம ஹீரோயினோட வந்து அதில் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியா லைலா. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இந்த சாப்பாட்டுக்கு நன்றி சொல்கிறேன் முதல்ல, இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லி பட்லர் அங்கெல்லாம் வந்துட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி நம்ம ஹீரோயின் ஏக்கத்தோட பார்த்துட்டுச்சா. நம்ம ஹீரோயின் அப்பயே நினச்சி பார்த்து நினச்சி பிடி சொல்கிறா, ஒருக்கு சாப்பாடை கொடுப்போமா, ஏன்டா கோஸ்டெல்லாம் சாப்பிட முடியுந்தாங்க அப்படின்றா நம்ம ஹீரோயின் சொல்லிவிட்டு, இவர் கொடுத்தாலும் புறவு என்ன செய்வார்னு ஹரியா, ஒருவேளை சாப்பாடு பிடிச்சிருந்தீங்கன்னா எனக்கு இன்னும் சாப்பாடு வேணும் இன்னும் சாப்பாடு வேணும் அப்படின்ட்டு என்னை கேட்டு தொல்லை பண்ணுறாலும் தொல்லை பண்ணிடுவார் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு சரி கொடுக்க தேவையில்ல அப்படின்னு போட்டு இருக்கா. அப்போ எல்லாம் சொல்லிக்கிட்டு அந்த கேக்கையும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்ற நம்ம ஹீரோயின்ட்டு. அப்போ நம்ம ஹீரோயின்ட்ட கொடுக்கல ஒரு வாய் நர்வஸாக இருக்கியா, என்ன செய்யறேன் ஒரு மாதிரி க்யூட்டாக பேச வச்சுட்டு கொடுக்குறா. அப்படியா நம்ம ஹீரோயின் அங்கே ஹட் பண்ணா அங்கே அகாடமியை காட்டுறாங்க.
அவள் லைலா ரொம்ப சந்தோஷமாக நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா மனசுக்குள்ள.
அவங்களோட மிட் டைம் எக்ஸாமில் ரிசல்ட்ஸ் வந்து அதெல்லாம் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்க, யார் யார் இது எப்படி சாத்தியம், யார் எப்படி மோலா வந்தாள் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பார்க்குறாங்க, இந்த இவ எப்படி மோலாவது வந்தா அப்படின்னு பார்த்தாங்க. யாருன்னு பார்த்தாங்க, நம்ம ஹீரோயின் தான் நடந்து பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ எல்லோரும் பார்க்குறாங்க, இவோ சாத்தியமே இல்லை எப்படி அது அப்படின்னு பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் வந்து சொல்கிறான், போர்டை பார்த்துப்புட்டு இது நான் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் தான் இது கிடச்சிருக்கு அப்படின்ட்டு கேட்கல. மற்றவங்கள்லாம் கச்சிருக்காங்க, இவ எப்படி சடனாக அப்படி கிரேட் எழுதிட்டா, இவ ஏதோ சீட்டிங் பண்ணிக்கா அப்படின்னு எல்லோரும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் அதெல்லாம் கேட்குறா, கேட்டுப்புட்டு அதெல்லாம் கண்டுக்கலாம விட்டு பிடிக்க நம்ம ஹீரோயின். அப்போ இங்கே ஏதோ சவுண்டு கேட்கு பார்த்தா கோஸ்ட் அந்த பொம்பளை வந்துட்டா மில்லின்னு. அந்த பொம்பளை வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கியா, கமலியா நீங்கள் எப்படி இவ்வளோ கிரேட் எடுத்தீங்க, நீங்கள் சீட்டிங் பண்ணீங்களா? இல்லையே, நானும் அந்த ரூமில் இருந்தேன், உங்களை நான் 24 மணி நேரமாக வாட்ச் பண்ணிட்டு தானே இருந்தேன், அப்போ எப்படி நீங்கள் கிரேட் எடுத்தீங்க? நம்ம ஹீரோயின் சிரிக்கிறா ஒரு மாதிரி இல்லைத்தானம்மா சிரிச்சிட்டு சொல்கிறா, இது நான் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன், நான் சீட்டிங்கில் பண்ணலை அப்படின்ட்டு இருக்கேன் நம்ம ஹீரோ. அப்போ பின்னால் யாரோ இருக்கிறேட்ட சவுண்டு கேக்கு வந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கியா. ஹீரோயின் நினைக்கிற அந்த ஆர்சிஎம் பையன் எப்படி 5வது இடத்துல வந்தான் போல் அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருக்கியா. அப்போ அங்கேருந்து ஏதோ சவுண்டு கேக்கு, ஏய் நான் வரக்கூடாதா அப்படின்னு எவ்வளோ சவுண்டு கேக்கு, பின்னால் யாரோ வந்த மாரி நம்ம ஹீரோயின் பார்க்குறா, யாருன்னு பார்த்தா ஆர்சிஎம் தான். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவன் இப்போ பின்னால் வந்தாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு அவனை பெருசாக கணக்கும் எடுக்காமல் நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டீங்க, ஏய் 5வது இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டே கோஸ்ட் கத்திட்டு இவன் எப்படி பின்னால் வந்தாங்க, இவன் என்னைய பார்த்தாலே ஒரு மாதிரி என்னை பயமாக கிடக்கு அப்படின்ட்டு இருக்கா நம்மளோட ஹீரோயின்ட்ட அந்த மில்லி. அப்போ நம்ம ஹீரோயின் அதெல்லாம் கவனிக்காமல் ஒழுங்காக நம்ம ஹீரோயின் அவனை பார்த்து கேட்டுட்டு இருக்கா, 5வது இடத்துல வந்துட்டா அப்படின்னு நம்ம அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆர்சியன் நீ மர பெஸ்ட் இடம் வந்துட்டா என்ன எப்படி வந்தான்னு தெரியும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன் ஒரு மாதிரி. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, அதெல்லாம் வந்துட்டு சொல்லினா விஷயம் சரி வர அப்படின்னு இப்படி நம்ம ஹீரோயின் அவன்கிட்ட ஒன்றும் சொல்லாமல் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கேன் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் சொல்லிக்கிட்டு உன்னை எங்கள் அப்பா கூப்பிட்டாரு, உன்னைய வரட்டான்னு சொன்னார் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இவன் இப்போ ஃபாதர்னெல்லாம் கூப்பிட்டான், இவங்க ரொம்ப நெருக்கமாக ஆகிட்டாங்களே ஏரியா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன்கிட்ட. பார்த்துட்டு கேட்கலாங்கள கமலியாண்டு ஏதோ சத்தம். கோஸ்ட்டும் நம்ம ஹீரோயின் திரும்பி பார்க்குறாங்க, என்ன சத்தம் அது, நம்மளை யாரா கூப்பிட்டா அப்படின்னு நம்ம ஹீரோயின் திரும்பி பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவளாண்டு பார்த்தா லைலா அங்கேருந்து ஓடி வரா. கமலியா நீங்கள் பெஸ்ட் ரேங்க் வந்துட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, இதை நான் எங்களோட ஃபேமிலிக்கிட்ட பற்றி செல்ல போகிறேன் அப்படின்னு இருக்கேன். நம்ம ஹீரோயின் வாயப்பழந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறாவுண்டா. அப்போ அவ சொல்லிட்டியா, எங்களோட ஃபேமிலிகிட்ட செல்ல போகிறேன், என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்கா, அவோ ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கா அப்படின்னு என் ஃபேமிலிகிட்ட செல்ல போகிறேன். நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இது ரொம்ப க்ரைஸியாக இருக்கே அப்படின்னு நம்ம கமலியா பார்த்துட்டியா, ஏன் செல்லக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்க்குறா, ஃப்ரெண்டா அப்படின்னு நம்ம ஹீரோயின் செல்றா. அப்போ லைலா ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுட்டா. ஏன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் சொல்கிறா, எனக்கு போன வாழ்க்கையில் ஃப்ரெண்டுன்னு யாரும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்து இப்படி சொல்லிட்டு அப்போ லைலா எதையோ நம்ம ஹீரோயின்ட்ட கொடுக்குற அந்தாங்க இதை வச்சுக்கலுங்கடா. நம்ம ஹீரோயின் பார்க்குற என்ன இது பாஸ்கெட்டில் அப்படின்னு பார்த்துட்டு கேட்கல, சாப்பாடு நானே செஞ்சேன்டா கையால் உங்களுக்காக, நீங்கள் அண்டு செஞ்சது ரொம்ப நல்லா இருக்குன்னு ருசித்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டீங்க, அதெல்லாம் திரும்பவும் கொண்டாந்தீங்க உங்களுக்காக. அப்போ நம்மளோட பட்லரை நினச்சி பார்க்குறான் நம்ம ஹீரோயின், சமையல்காரர் கோஸ்ட்டை. அப்போ நினச்சி பார்த்து புரிஞ்சால ஏதோ சத்தம், ப்ரொஃபஸர் நீங்கள் வந்துட்டீங்களா, உங்களோட ஹெல்த்தெல்லாம் எப்படி ரொம்ப நல்லா இருக்கா அப்போ அப்படின்னு சத்தம் கடிக்கல. நம்ம லைலாவும் சொல்கிறா, ஓ வந்துட்டாரா இவர் ரொம்ப ஹெல்த்தெல்லாம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு நினைக்கல, எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு லைலா சொல்லியிருக்கேன். அங்கே உள்ளாக்கெல்லாம் கேட்டுச்சாங்க, ப்ரொஃபஸர் இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு நல்ல மாட்டா. அப்போ அவர் சொல்கிறார், நான் உங்களெல்லாம் கவலைப்பட வச்சுட்டேன், மன்னிச்சிருங்க என்னைய, நான் சும்மா இப்போ ரெக்கவரி ஆகிட்டேன், என்னை இப்போ பரவாயில்லன்னு சொல்லி லைலா சொல்கிறா. ஓ அப்பா எனக்கு நிம்மதியாக இருக்கு, ப்ரொஃபஸர் திரும்ப வந்துட்டார். அப்போ நம்ம ஹீரோயின் கையை முறுக்கிட்டு சொல்கிறா, ஓ வந்துட்டாரா அவர் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. லைலா நினைக்கிறா, ஓ கமலி என்ன சொன்னப்பா அப்படின்னு லைலா நினச்சிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்க்குறா. அஞ்சலை ஹட் பண்ணால் நம்ம ஹீரோயின் சோகமாக வந்து ஒரு கதவுல சாஞ்சிட்டு அவனை கூப்பிட்றா, ஏ ஓ ரவி நீ பிஸியாக இருக்கியா அப்படின்னு கேட்கும். அவன் சொல்கிறான், இல்லை நான் பிஸியாக இல்லை பிஸியாக இல்லைன்ட்டு ரெண்டு வாரம் சொல்லிவிட்டு வாரான் எழுமிக்கிட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்குறா, ஏ இங்கே தொடர்கொலை ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கியா, அதை பற்றி தெரியுமா உனக்குன்னு கேட்கும். ரவி பக்கத்தில் வந்து சொல்கிறான், ஏ தொடர்கொலையா, நீ எதுவும் கொலை பண்ணிட்டியா அப்படின்னு அவன் பயந்துட்டு கேட்குறான். நம்ம ஹீரோயின் பக்கத்தில் வந்து ஒரு மாதிரி மிரட்டுற இடம். அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இல்லை இல்லை நான் பண்ணலை நான் பண்ணலை அப்படின்றான். அப்போ அவன் அப்போ ரிலாக்ஸ் ஆகிட்டு கேட்குறான், அப்போ என்னத்துக்கு அதை பற்றிலாம் நீ விசாரிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு நம்மளோட ரவி. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அதை அது வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒரு ஆள் கொலையாளியை கண்டுபிடிச்சிக்கான், அதை எப்படி அவன் தான் சொன்னான் என்கிட்ட எப்படி ஒரு படுகொலை பண்ணுறாள் தெரியுங்க அப்படின்னு சொன்னான் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயினை பார்க்குறான் ரவி, பார்த்துப்புட்டு ஒரு மாதிரி லுக்குட்டு போட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எது ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் கேட்குறாங்க, படுகொலை பண்ணுறாளா அவனில் என்னத்துக்கு உனக்கு அப்படின்னு நம்ம ரவி கேட்குறான். ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா அவனை படுகொலை பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு? நம்ம ஹீரோயின் சொல்கிறா, ஆதாரம் ஒன்றும் இல்லை, அதான் உன்கிட்ட வந்திருக்கேன் அப்படின்றா நம்ம ஹீரோயின். அப்போ அப்படி க்யூட்டாக நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு கேட்கல, இங்கே ரவி சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆதாரம் ஒன்றும் இல்லாமல் எப்படி அவனை ஃபைன் பண்ணுறது, ஆதாரம் ஒன்றும் இல்லாட்டி அவன் எப்படி படுகொலை பண்ணுறான்னு உனக்கு தெரியும் அப்படின்றான் ரவி. அப்போ நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறேன்னு ஒரு மாதிரி பார்த்துப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான், அவன் படுகொலை பண்ணுறதுக்கு ஆதாரத்தை நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்ட்டு இருக்கான் நம்ம ஹீரோயின்.
அது என் ஃப்ரெண்டு தான் சொன்னான் அவன் படுகொலை பண்ணுறேன்டா அப்படி. அப்போ நம்ம ரவி சொல்கிறான், உன்னோட ஃப்ரெண்டு சொன்னால் அடுத்த குறி உன்னோட ஃப்ரெண்டா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின்கிட்ட கேட்டுட்டிருக்கான். அவன் கொல்ல போகிற அடுத்த ஆள் உன்னோட ஃப்ரெண்டாண்டு கேட்கவும் நம்ம ஹீரோயின் பார்க்குறா, எது என் ஃப்ரெண்டான்னு நம்ம ஹீரோயின் யோசிச்சு இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்றா நம்ம ஹீரோயின். அப்போ அவன் ரவி சொல்லிக்கிட்டிருக்கான், ஆதாரம் ஒன்றும் இல்லாமல் அதுலெல்லாம் நீ முக்க நுழைச்சிக்கிட்டு இருக்காத, ஏன்டா அப்புறம் ஆதாரம் ஒன்றும் இல்லாமல் அதிலே ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா உனக்கிட்ட இருக்கிற நல்ல பெருமை இது அப்பா உன்னைய ரொம்ப வெறுத்துருவார் அப்படின்றான் ரவி. அப்படி சொல்லி பிடிக்க சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவன் உன்னைய குறி வச்சான்டா மரா அடுத்த கொலை நீயே தான் இருப்ப அப்படின்னு ரவி ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டான். நம்ம ஹீரோயின் அவன் சின்னது பிறகு ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருக்கான். நம்ம ஹீரோயின் அமைதியாக இருந்து இப்படி எதையோ யோசித்து பார்க்குறா. ரவி சொல்கிறது சரியா அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்து பார்த்துப்புட்டு எதையோ எடுத்து வச்சிரா, மேசையில் எடுத்து வச்சுப்புட்டு இந்தா எனக்கு கொடுத்த அட்வைஸுக்கு ரொம்ப நன்றி, இதை வச்சுக்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் கொடுத்துப்புட்டு கேட்டால் பார்த்துட்டு இருக்கா. அவன் திறக்கிறத திறந்தா இது ஒரு உல்ஃபா அப்படின்னு நம்ம ஃபோக்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் நம்மளோட ரவி. பார்க்குறான் நம்ம ஹீரோயின் என்னத்துக்கு ஃபோக்ஸ் அப்படின்னு கேட்கும். நம்ம ஹீரோயின் கோப்பட்டா, என்ன இது உன்னை பிடிச்சட்டி தந்துரு அப்படின்ற நம்ம ஹீரோயின் சொன்னோன்னே அவன் ஏ உனக்கு கமலியா உனக்கு பொறுமையே இல்லை அப்படின்ட்டு இருக்கான் நம்ம ரவி. சொல்லிவிட்டு கோப்பட்டு கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயின்ட்டு கேட்குறான் என்னது ஃபோக்ஸ் அப்படின்னு. நம்ம ஹீரோ உசுமா மரியும் வெல்ன்னு இருக்கான் நம்ம ஹீரோயின். அவன் கேட்குறான் திரும்பவும் என்னதுக்கு அந்த ஃபோக்ஸ் பொம்மை எனக்கு தந்தா அப்படின்னு கேட்டுட்டிருக்கான் நம்ம ரவி. அப்போ நம்ம ஹீரோயின் திடீர்னு ஓடிட்டா. நம்ம ஹீரோயின் அவன்லாம் கண்டுக்கலாம், சரி நான் பெய்துட்டு வரேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஓடிட்டா. அப்போ இஞ்செல்லாம் ஹட் பண்ண நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துட்டிருக்கா ரவி சொன்னதே. அப்போ ரவி உண்மையை தான் சொல்லிக்கிறார், அவர் சொல்கிறதுலேயும் ஒரு மீனிங் இருக்கு, அதெல்லாம் நம்ம அவர் சொன்னதை மதிப்போம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இருக்கா. அந்த பிரச்சனையில் நம்ம அதிகமாக இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் அந்த ஒரு இதில் கிரேஜில் வைத்துக்கிட்டு இருக்கா எங்கேயோ. அப்போ அங்கெல்லாம் காட்டுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் யோசிச்சு பார்க்குறா, ரவி சொல்கிறது சரி அதில் இன்வால்வ் ஆக போகிறான், ஆனால் அந்த படுகொலை பண்ணுறாள் எனக்கு தெரியுமே அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு இருக்கா. முடிஞ்சளவு அவர்கிட்ட பேசுகிறதையும் கேட்குறதையும் தவிர்ப்பான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிக்கிட்டு இருக்கா. அப்போ இங்கே அகாடமியை காட்டுறாங்க. அகாடமியில் அந்த ப்ரொஃபஸருக்கு முன்னால் நம்ம ஹீரோயின் நின்றுக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்குறா, அந்த வெதர் நல்லா இருக்குல்லே அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ ப்ரொஃபஸர் சொல்கிறா, உன்னை கூப்பிட்ட எதுக்குன்னு தெரியும் தானே. நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, யார்கிட்ட பேச வேணாம்னு நினச்சோமோ அவர்கிட்டயே வந்து மாட்டிக்கிட்டோமே, எப்படி என்னைய கூப்பிட்டார் அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசிச்சு பார்த்துக்கல. அப்போ ப்ரொஃபஸர் சொல்லிக்கிட்டு இருக்கார், ஏ கமலியா அப்படின்னு கூப்பிட்டுப்பட்டு அதே விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்போ சொல்லிவிட்டு சொல்கிறார், அந்த புக்கெலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்ட்டு ஆர்வமாக நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டு இருக்கார். நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டு அந்த புக் இதே புக்கை பற்றி பெருமையாக பீத்தி பீத்தி காய்ச்சிக்கிட்டு இருக்கார். அந்த புக்கில் அது இருக்கு இது இருக்குன்னு அந்த புக்கை பற்றியே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கார் நம்ம ஹீரோயின்ட்ட. அதில் ஆர்வமாக இருக்கார் அந்த ப்ரொஃபஸர். ஆர்வமாக இருக்கிறத பார்த்து நம்ம ஹீரோயின் கேட்குறா, அந்த புக் எங்கே இருக்குன்னு கேட்கும். அவர் சொல்கிறார், அது டியூக்ரோ புக் தான் அப்படின்றார் நம்மளோட ப்ரொஃபஸர். அந்த டியூக் எப்போ அந்த புக்கை படிப்பார், அந்த புக்கை நீனும் படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ப்ரொஃபஸர் சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்போ க்யூட்டாக ஒரு மாதிரி பார்க்குற நம்ம ஹீரோயின்.
அந்த புக்கு வேணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நினைக்கிறா. இவர் என்ன நம்மளை மிரட்டுறாரா அந்த புக்குக்காக அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கா. அப்புறம் ப்ரொஃபஸர் ஹெட் டீச்சர் அந்த புக் வேணுங்க, அது ஒன்றால் முடியும். அப்போ நம்ம ஹீரோயின் கேட்குறா, எது நானா அந்த புக்கை எடுத்து தரணும், என்னால் எப்படி உங்களுக்கு உதவ முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்கும். அவர் சிரிச்சிட்டு இருக்கார், ஹா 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 அப்படின்னு சிரிச்சு போட்டு சொல்கிறார். ஏன் உதவ மாட்டியா அப்படின்னு ஒரு மாதிரி கேட்கும். நம்ம ஹீரோயின் நினைக்கிறா இவர் என்னைய மிரட்டுற மாதிரி விளங்குது அப்படின்ற நம்ம ஹீரோயின். அப்போ என்னாலெல்லாம் முடியாது மன்னிச்சிருங்க அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயின் எனக்கு லேட்டாகுதுன்னு அந்த இடத்த விட்டு நம்ம ஹீரோயின் கிளம்புறா. என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது, அதை நான் மறுக்கிறேன் அப்படின்ற நம்ம ஹீரோயின் சொல்லிவிட்டு ஒரு மாதிரி அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு நம்ம ஹீரோயின் இங்கே கிளம்புறா. இங்கே ஆடுறாங்க. நம்ம ஹீரோயின் அந்த வீட்டிலாம் இருக்கா, நின்றுக்கிட்டு இருக்கா தனியாக. எதையை பற்றி நம்ம ஹீரோயின் யோசிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கே யாருன்னு பார்த்தா அந்த ப்ரொஃபஸர் ஏன் அதை மறுக்கிறா அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ப்ரொஃபஸருக்கு பின்னால் ஏகப்பட்ட ஆத்மா விளங்குது. அதுக்கு பின்னால் நிறைய மேடர் அதுலையெல்லாம் கோஸ்டெல்லாம் அழுகுது. அதோட எபிசோட் முடியுது guys.